இந்த Tamil தெரிந்த ஆசிரியர்கள் இருக்கிறது. இப்படியெல்லாம் சொல்லிட்டு ஏதாவது புத்தகம் அது மாதிரி காண்பிக்க, அதற்கு புத்தகம் ஒன்று சொல்லிவிட்டு போகும்போது அதுபோல ஃப்ளவர்ஸ் ஆஃப் தொல்காப்பியம் நான் படிப்பதற்காக முதல், உங்களிடம் காட்டுவதற்காக இரண்டாவது கலைஞர் அவர்கள் எழுதிய பாரதியார் பல்கலைக்கழகம் வந்துள்ளது. அதில் ஆசிரியர் தொல்காப்பிய பூங்காவில் முக்கியமான செய்தி. அதிலே இதில் பார்த்தீர்களானால் இந்த இடத்திலே ஐஎஸ்பிஎன் நம்பர் இரண்டு போட்டிருக்கிறது. ஐஎஸ்பிஎன் ரெண்டு எப்படி வரும்? முதல் இது உரிமையாக்கிக் கொண்டார்கள். இரண்டாவது அவருடைய தொடர்புடைய நம்பர், அதில் இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் புக் நம்பர். நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் இந்த மாநிலத்திலும் வெளியிலும் Tamil நூல் ஒன்று வெளியானால் அதற்கு ஐஎஸ்பிஎன் நம்பர் தெரிய வேண்டும். அப்படி கிடைத்தால் என்ன கேட்டால், இங்கிருந்து இப்பொழுது இலங்கையில வந்து வந்து சொன்னார் ராஜா, இவர் பேருங்க அங்க இருக்குது, இங்கிலாந்து இருக்கு. செல்வராஜா இங்கிருந்து இடம்பெயர்ந்து யாழ்ப்பாணத்திலிருந்து இங்கிலாந்து லண்டனிலே இருக்கிறார். அவர்கள் நூல் வெளியிட்டிருக்கிறார்கள். அவருக்கு ஒரு நூல் தெரிய வேண்டும் என்றால் இந்த நூலினுடைய பெயர் Garden of written by Kalaignar, published by Bharathiar University, by Macmillan என்றெல்லாம் எழுத வேண்டாம். ஐஎஸ்பிஎன் நம்பர் என்று சொல்லி நமக்கு அடுத்த பத்தாம் அஞ்சலிலே புத்தகமும் அதற்கான பட்டியும் ஆசிரியர் பற்றி தலைப்பு வந்து சேர்ந்துவிடும்.
தமிழர்களும் உலகம் இது என்னுடைய சொல்ல வேண்டிய கருத்தினுடைய மைய கருத்து. வந்து அதிகமாக சொல்லுகிறேன் உங்களுடைய அனுமதியோடு. நமது புத்தகங்கள் அனைத்தும் கணக்கு இன்று வரை என்று ஆரம்பித்து Tamil புத்தகமாக எந்த ஏடும் எழுத்தாணியும் கொண்டு ஆரம்பித்தாரோ Tamil இல் இருக்க ஆவணங்களும் ஆங்கிலத்தில் உலகம் அறிய செய்ய வேண்டும். ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டால் சிறு செய்தியை சொல்லிவிட்டு ரெண்டு பக்கத்து கட்டுரையை நான் சொல்லிட்டேன். அதில் இருந்தால் கேட்டால் கொடுத்து விடுங்கள், நான் கேட்டால் சொல்கிறேன். எண்ணி கேட்டுங்க.
உலக புகழ்பெற்ற ஒரு நூலகர் ஐயா அவர்களை நான் நேர் நேரில் தான் பார்க்கின்றேன். அவர்கள் எழுதி பல நூல்கள், விரிவான நூல்கள், அவர்கள் எழுதக்கூடிய எந்த ஒரு நூலாக இருந்தாலும் அந்த துறை பற்றிய எல்லா செய்திகளையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த நூல் நிறைய அவர்கள் எழுதிய நூலை பார்த்திருக்கின்றேன். ஐயா அவர்களை இன்றுதான் நேரில் பார்க்கின்றேன். அதற்கு எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் ஐயா அவர்கள் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி, அதாவது ஐயா அவர்கள் போல இந்த ஐஎஸ்பிஎன் வந்து ஒவ்வொரு நூலில் போடணும், போட்டால் அந்த நூல் வந்து என்பது எங்களுக்கு ஐயமில்லை. ஆனால் ஐஎஸ்பிஎன் அந்த எண்ணை வாங்குவதில் நிறைய இருக்கு, அதில் ஒரு ஒரு அரசியல் இருக்கிற போல இருக்குது. அதை எவ்வாறு எளிதாக பெறலாம், பெறுவதற்கான ஒரு வழிமுறை என்ன சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அதாவது பொதுவாக இப்போ ஒரு நோக்கர்கள் அவரும் சேர்ந்து மூணு பேர் ஒரே கேள்வி தான் கேட்டாங்க. கேட்டது வந்து பொது ஐஎஸ்பிஎன் வாங்குவது எவ்வாறு எங்கே இருந்து பெற வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாருக்கும் கூட சந்தேகம். இந்த ஐஎஸ்பிஎன் நம்பர் அப்படிங்கிறது வந்து ஹெச்ஆர்டி மினிஸ்ட்ரியில ஒரு பகுதி டெல்லியில இருந்து அவங்க கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதை வந்து அதனால இப்ப நீங்க நேரடியாக ஐஎஸ்பிஎன் பிளஸ் இந்தியான்னு கூகுள் சர்ச் பண்ணீங்கன்னா ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மே வரும். அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்க அப்படியே ஃபில்அப் பண்ணிட்டு கடைசியில வந்து உங்களுடைய பதிப்பாளர் முகவரியை வந்து ரப்பர் ஸ்டாம்ப் செஞ்சு அதில் சீல் பண்ணி அவங்களுக்கு நேரா அனுப்பிச்சிடலாம். அனுப்பிச்சு அந்த புத்தகத்தை அனுப்பணுங்கிற அவசியம் கிடையாது. என்ன டைட்டில், எத்தனை டைட்டில் போட போறோம், புதுசாக இருந்தால் புதுசு, பழைய டைட்டிலாக இருந்தால் ஏற்கனவே போட்டிருக்கோம், எத்தனை போட்டிருக்கிறோம், அதுக்கு ஐஎஸ்பிஎன் நம்பர் வாங்கியிருக்கோம் இல்லையா அப்படிங்கிற விவரத்தை குறித்து அது மூணு பக்கத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபார்மா. அந்த ப்ரொஃபார்மாலே முழு விவரங்கள் இருக்கு, அட்ரஸ் எல்லாம் இருக்கு. அதுக்கு எதுவும் பணம் கட்டணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்க நேரடியாக டவுன்லோட் பண்ணி அதை ஃபில்அப் பண்ணி அவங்களுக்கு அனுப்பிச்சிங்கன்னா அதிகபட்சம் பதினஞ்சு நாள் அவங்களுக்கு வந்துடும். இது யாருக்கு வரல அப்படின்னா, நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு புக்கு ரெண்டு புக்கு போடுறதுக்கு பதிலாக அவங்க கொடுக்கறதே பிளாக் பிளாக்கா கொடுப்பான். பத்து நம்பர் கொடுப்பான், ஒரு நம்பர் அல்லது பத்து நம்பர் அல்லது நூறு நம்பர் அல்லது ஆயிரம் நம்பர்னு கொடுப்பான். பலர் தமிழகத்திலிருந்து இந்த யூஜிசிக்காக இந்த நம்பர் கம்பல்சரின்னு சொன்ன உடனேயே ஒரு சில வியாபார நோக்கோட இருக்கிறவங்க என்ன பண்ணிட்டாங்க, நூறு நம்பர் வாங்குறது இருநூறு நம்பர் முந்நூறு நம்பர்னு வாங்கி வச்சுக்கிட்டு அதை வெளியே விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துட்டது. ஆகையினால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, வர்றது பூரா எது உண்மை எது பொய்ன்னு தெரியாதனால அவங்களுக்கு கொடுக்காம இருந்தாங்க. இப்போ வந்து எல்லாத்துக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால ஒன்றும் இதனால ஒன்றும் கஷ்டம் கிடையாது. அதை டவுன்லோட் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா அதுக்கு ப்ராப்பராக என்னென்ன கேட்டிருக்காங்களோ அதை மாத்திரம் நீங்கள் கரெக்டாக ஃபில்அப் பண்ணி அனுப்பிச்சு உங்களுக்கு வந்துடும். ஒன்று வெப்சைட் ஐஎஸ்பிஎன் பிளஸ் இந்தியா, வெறும் நீங்கள் ஐஎஸ்பிஎன் போட்டாலே வந்துடும், பிளஸ் இந்தியான்னு போட்டாலே வந்துடும். அதில் அப்புறம் புதிதாக புக் போட்டால் எங்கெங்கெல்லாம் அனுப்ப வேண்டும், எத்தனை புத்தகங்கள் அனுப்ப வேணும்னு கொடுக்குறாங்க. இந்த இதை பொறுத்த அளவுல இரண்டு சட்டங்கள் இருக்கு. ஒன்று வந்து Press and Registration of Books Act ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஆறு ஒன்று, இன்னொன்று வந்து டெலிவரி ஆஃப் புக்ஸ் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. இந்த இரண்டு சட்டங்கள் பிரகாரம் நீங்க வந்து புத்தகங்கள் அனுப்பணும். ஒருத்தர் வந்து பிரிண்டர் அனுப்பணும், இன்னொரு பப்ளிஷர் அனுப்பணும். பிரிண்டர் பெரும்பாலும் அதை அனுப்புறது புத்தகம் போட்டவரே அனுப்பிச்சிருவாரு. நீங்கள் வந்து இரண்டு Director of Information Chennai secretariat ஒன்பதாவது மாடியில் இருக்கார். அவர் தான் ரிஜிஸ்டர் ஆஃப் புக்ஸ் தமிழ்நாட்டுக்கு, ex officio director of information இருப்பார். அவர் இரண்டு படிகள் அங்கே அனுப்பணும். அது தவிர நான்கு படிகள் நான்கு தேசிய நூலகத்துக்கு. இப்போ வந்து ஐந்தாவது படியை பார்லிமெண்ட் லைப்ரரி, டெல்லியில் இருக்கக்கூடிய பார்லிமெண்ட் லைப்ரரிக்கு அனுப்பணும். அஞ்சு அனுப்பணும் நீங்க. அதுல ஒண்ணு வந்து சென்னை கனிமரா பொது நூலகம் சென்னை எட்டுன்னு கொடுக்கலாம் ஒண்ணு. இரண்டாவது வந்து டெல்லி பப்ளிக் லைப்ரரி சரோஜினி நகர் புதுடெல்லி கொடுத்தா அங்கே போய் வேற ஒன்றும் அதிகமாக போடணுங்கிற அவசியம் கிடையாது. அது போல சென்ட்ரல் லைப்ரரி நாள் பாம்பே ஒன்றுன்னு போட்டால் போயிருப்பாங்க. இன்னொன்று கல்கட்டா லைப்ரரி கல்கட்டா இருபத்தி ஏழுன்னு போட்டால் தான் ஃபுல்லாக இருபத்தி ஏழு போதும். அதுபோல director parliament library New Delhi ஒன்று அவங்களுக்கு போட்டால் அங்கே போட்டு வந்துடும். நீங்க கம்பல்சரி அந்த ஐந்து பேருக்கும் அனுப்பி அதனுடைய அக்னாலஜ்மெண்ட் நீங்க வச்சு, அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ரிஜிஸ்டர் போஸ்ட்ல அனுப்பிச்சு அல்லது சர்டிஃபிகேட் ஆஃப் போஸ்டிங்ல அனுப்பிச்சு அவருடைய காப்பியை மாத்திரம் வச்சுக்கலாம். ஏன்னா இனிமேல் அதெல்லாம் இருந்தால்தான் தமிழ்நாடு கவர்மெண்ட்ல வாங்க போற முதன் முதலாக இந்தியா